ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது august மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் ராசிக்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பார்க்கலாம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது august மாத பலன்களை பார்க்கலாம். கும்பராசிக்கு august மாத பலன்களை பார்க்கலாம். ஏற்கனவே ஜென்மச்சனி நடந்திருக்கிறது நடக்கிறது. அவர் வேற வக்கரமாக இருக்கின்றார். வக்கரத்திலே உக்ரபலம் உங்கள் ராசிநாதனாக இருப்பதினால் சங்கடங்களை கொடுத்தாலும் அது தாங்கிக் கொள்வதற்கான சங்கடமாகவே இருக்கும். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மாத ஆரம்பத்திலே இருபத்தி ரெண்டாம் தேதி வரை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஏழில் இருந்து உங்களுடைய ராசியையும் ராசிநாதனையும் பார்ப்பதினால் ஒன்றாம் வீடு வலிமையடைகிறது. ஒன்றாம் வீட்டு அதிபதிக்கு சாதகமாக இருக்கிறது. ஜென்மச்சனி என்றாலும் உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய புதன் சுக்கிரனுடைய பார்வை பல வகையில் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். ஆனால் எடுத்த காரியங்களில் வெற்றியும் லட்சுமி கடாட்சமும் உங்கள் கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஜென்மச்சனியாக இருந்தாலும் பல வகையான நன்மைகள் இந்த மாதம் கைகூடும். அதனால் உங்களுடைய மதிப்பு மரியாதை அந்தஸ்திற்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. நீங்கள் மகிழ்ச்சியாகவே இந்த மாதத்தை வெற்றிகரமாகவே இந்த மாதத்தை நீங்கள் கடக்கலாம் என்பதே அடிப்படை விதி. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் புதனுடைய பார்வையும் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் சுக்கிரனுடைய பார்வையும் பூரணமாக உங்களுடைய ராசிக்கும் ராசிநாதனுக்கும் கிடைப்பதினால் ஒன்றாம் வீட்டினுடைய பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். தைரியமாகவும் நீங்கள் செயல்படுத்தலாம். ஏற்கனவே நீங்கள் கடினமாக உழைப்பு உழைக்கின்றவர்கள், மற்றவர்களுக்காக உழைக்கின்றவர்கள், மற்றவர்களுக்காக அறிவுரை கூறுகின்றவர்கள், அதெல்லாம் மற்றவர்களுக்காகத்தான் பயன்படும். இந்த மாதம் உங்களுக்கே அது பயன்படக்கூடிய வகையிலே அமையும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் குரு பகவான், அவர் ஐந்திலே இருக்கின்றார். செவ்வாயுடன் சேர்க்கை ரெண்டிலே ராகுக்கு அது சம்பந்தத்தோடும் மாத இறுதியில் நீச சுக்கிரனுடைய பார்வையும் இரண்டாம் வீட்டிற்கு கிடைக்கும். ரெண்டாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருந்தாலும் ரெண்டிலே ராகு கேது இருப்பதினால் பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையும் ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். வாக்கு யாரிடையும் வாக்குறுதி யாரிடம் கொடுக்கக்கூடாது. ரெண்டிலே ராகு சஞ்சரிப்பதினால் பணத்தட்டுப்பாடு வரலாம். வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் வரலாம். மற்றவர்களை நம்பி நீங்கள் அப்படியே மற்றவர்களிடத்தில் சொல்வீர்கள், அவர்கள் வாக்கு தவறுவார்கள், அந்த பழி உங்களிடத்தில் வந்து சேரும் என்பதால் நிதானமாக நீங்கள் செயல்பட வேண்டும். குடும்பத்திலும் எந்த விஷயத்திலும் நிதானத்தையும் அமைதியும் கடைபிடிக்க வேண்டும். இல்லை என்றால் குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் உண்டாகும். மற்றவர்கள் விஷய மற்றவர்களுடைய சொந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. உங்கள் குடும்ப விஷயத்திலும் யாரிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. இல்லை என்றால் தேவையின்றாமல் நண்பர்கள் வகையிலும் சரி குடும்பத்தில் கலகங்கள் உண்டாகும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ரெண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தில் இருப்பதினால் தனவரவுக்கு குறைவு இருக்காது. தகுதிக்கேற்றார் போலும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார் போல் தனவரவு அற்புதமாக அமையும். தங்கு தடை இல்லாமல் குடும்பம் நடத்தி செல்லலாம். ஒரு சிலருக்கு சாதகமாக இருந்தால் ரெண்டு கூடியவர் நான்கிலே இருப்பதே அதற்கு முக்கியமான காரணம். ரெண்டாம் வீட்டு அதிபதி குரு பகவான் நாளிலே, அதுவும் சுக்கிரனுடைய வீட்டிலே இருப்பதே அதற்கு ஒரு முக்கியமான காரணமாகும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் நாளிலே குரு பகவான் உடன் சேர்ந்து இருக்கின்றார். அவருடைய பார்வை பதினோராம் வீட்டிற்கும் பன்னெண்டாம் வீட்டிற்கும் எட்டாம் வீட்டிற்கும் கிடைக்கிறது. மூன்று கூடியவர் நாளிலே குருவுடன் சேர்ந்து இருப்பதினால் குருமங்கள யோகமும் கோச்சாரத்தில் உண்டாகிறது. அதனால் உங்களுடைய தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் குறைவு இருக்காது. இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். எடுத்த காரியங்களில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இளையவர்கள் மூலமாக சுப நிகழ்ச்சிகள் இளையவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதற்காக நீங்கள் பணத்தை செலவு செய்யலாம். அதற்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். அந்த கடனை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் விஐபிகளுடைய தொடர்பும் பலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். ஒரு சிலருக்கு பயணங்களும் உண்டாகும். அது உள்நாட்டு பயணங்களாக இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் வெளிநாடு பயணங்களாக அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மாத பிற்பகுதியில் அந்த பயணங்களும் பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் அமைவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. அதை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சுக்கிரன். அவர் ஏழிலே சஞ்சரிக்கின்றார். ராசிநாதனுடைய பார்வை மட்டும் வாங்கினால் பரவாயில்லை, செவ்வாயினுடைய பார்வையும் வாங்குகின்றார். இருந்தாலும் கும்பராசிக்கு சனியினுடைய பார்வை யோகத்தையும் செவ்வாயினுடைய பார்வை ஒரு சில சங்கடங்களையும் தரலாம். இருந்தாலும் நாளுக்கு நாளில் சம் புதனுடன் சேர்ந்து சஞ்சரிப்பதனாலும் நாளிலே செவ்வாய் குரு இருப்பதனால் நாலாம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் உடல் ஆரோக்கியம் உள்ள ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை என்றால் செவ்வாயினுடைய பார்வை ஒரு சிலருக்கு சங்கடத்தை தரலாம். அப்படிப்பட்டவர்கள் தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ளலாம். கூடுமான அளவுக்கு இது யோகத்தையே தரும். ஏழிலே இருக்கின்ற காரணத்தினாலும் தான் வீட்டிற்கு நாளிலே சுக்கிர பகவான் சஞ்சரிப்பதினால் நாலாம் வீடு வலிமையடையும். அதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலம் யோகமும் சேர்க்கையும் கட்டாயம் உண்டாகும். பலருக்கு நிச்சயமாக குடியிருப்பு மாற்றமும் அலுவலக மாற்றமும் புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகமும் பலருக்கு உண்டாகலாம். அதற்காக கடன் வாங்கலாம். குறிப்பாக குடியிருப்பு மாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும். பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புது வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். தாயாரின் மூலமாக ஒரு சிலருக்கு யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. படிக்கின்ற மாணவ மாணவிகள் கடுமையான முறையில் படிக்க வேண்டும். கவனச்சிதறல்கள் ஏற்படும். தேவையில்லாமல் ச சேர்க்கையும் ஏற்படும். தீய சேர்க்கையும் ஏற்படும். அவர்களை பெற்றவர்கள் கூடுதலாக கவனிக்க வேண்டும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அவருடைய ராசிக்கு ஐந்து குடையவர் புதனாகின்றார். அவர் ஏழிலே சஞ்சாரம் செய்கின்றார். ஐந்து குடையவர் ஏழிலே இருந்து சுக்கிரனுடன் சேர்ந்து ராசியை பார்ப்பதனால் ஐந்தாம் வீடு பலம் அடைகின்றது. அதனால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வு வளங்களையும் நோக்கி செல்லும். அவரவர் வயதிற்கேற்றாற்போல் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் அற்புதமான பலன்களே தரும் என்பதை எதிர்பார்க்கலாம். ஆனாலும் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் ஆறிலே வரும்பொழுது பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அது அவரவர் வா இளையவர்களாக இருந்தால் படிப்பும், வாலிப வயதாக இருந்தால் திருமணம் போன்ற செலவுகள் கட்டாயம் வரும். ஐந்து குடவர் ஆறிலே மறைவதால் பிள்ளைகள் வகைகள் உங்களுக்கு சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. ஆரம்பத்திலே சாதகமாக இருப்பதினால் அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் நடக்கும். அதை கண்டு உங்களுடைய மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே உண்மையாகும். கும்பராசிக்கு ஆறு குடைவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். அவர் ஆரம்பத்தில் ஐந்திலே இருக்கின்றார். பதினாறாம் தேதி வரை ஏழு கூடிய சூரியன் இருக்கின்றார். சூரியன் ஆறிலே இருக்கலாம் என்கின்ற விதி பிரகாரம் ஆறாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் உங்களுக்கு வராது. போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகளெல்லாம் பெரிய அளவில் பாதிக்காது என்பது தெளிவு.
தேவையற்ற கடன்களை மட்டும், அதாவது கடன் கிடைக்கின்றதே என்ற காரணத்தினால் கடன் வாங்காமல் இருந்தாலே போதுமானதாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சூரியன். அவர் ஆரம்பத்திலேயே தனக்கு பன்னெண்டில் ஆறிலே இருக்கின்றார். ஏழிலே சுக்கிரனும் புதனும் இருக்கின்ற காரணத்தினால் ஏழாம் வீடு வலிமை அடைகின்றது. அதே வேளையில் சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் கிடைப்பதனால் கணவன் மனைவி வகையில் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். தசாபுத்தி சரியில்லை என்றால் உடல் நலமும் தேவையற்ற விமர்சன தேவையற்ற சர்ச்சைகளும் குடும்பத்திற்காகவோ அல்லது குடும்ப தேவைகளுக்காகவோ அல்லது வேலை விஷயமாகவோ வியாபார விஷயமாகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். அது தற்காலிகமான பிரிவாக எடுத்துக்கொள்ளலாம். ஏழாம் வீட்டு அதிபதி பதினாறாம் தேதிக்கு பிறகு ஏழு ஆட்சி பெறுவார். அப்பொழுது நிலைமை சீரானாலும் சனியினுடைய பார்வையால் ஒரு சில சங்கடங்கள் உண்டாகலாம். என்னதான் ஏழு அவர் ஆட்சி பெற்றிருந்தாலும் உங்கள் ராசிக்கு அவர் பரம எதிரி என்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவிகள் உடல் நலமோ அல்லது உள்ள நலமோ பாதிக்கலாம். அதற்கு பக்கத்துணையாக செவ்வாயினுடைய பார்வையும் சேருகிறது. பெரிதாக பாதிக்காது. காரணம், கும்ப ராசி உங்கள் ராசிநாதன் என்பதனால் ஏதோ ஒரு வகையில் உங்களை பாதிக்கும். ஏதோ ஒரு வகையில் சில சங்கடங்கள் கொடுத்தாலும் பெரிய அளவில் சங்கடங்கள் கொடுக்காது என்பது ஆறுதலான விஷயமாக அமையும். இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது என்பதே நல்ல விஷயமாக அமையும் என்பதை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையென்றால் சிறிய விஷயங்கள் பெரிய விஷயங்களாகி அது சண்டை சச்சரவில் போய் முடியும் என்பதையும் நினைவில் வைத்துக்கொண்டு விட்டு கொடுத்து வாழுங்கள். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி தேவைப்படும். அப்போதுதான் திருமண முயற்சி வெற்றி அடையும். அதுவும் மாத முற்பகுதியில். பிற்பகுதியில் களத்திரக்காரன் சுக்கிரன் நீசமடைந்தாலும் நீச பங்கம் அடைவார். இருந்தாலும் அவர் எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் முயற்சிகள் தங்கு தடைப்படும் என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் புதனாகின்றார். அவர் தனது வீட்டுக்கு பன்னெண்டிலே மறைகின்ற காரணத்தினாலும் எட்டாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் சர்ச்சைகள் எதுவும் இருக்காது. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் ஆறிலேயும் மறைவார். எட்டாம் வீட்டு அதிபதி முழுமையாக மறைந்துவிட்ட காரணத்தினால் எட்டாம் வீட்டு கெடுபலன் உங்களை எந்த வகையிலும் கெடுக்காது. அதே வேளையில் ரெண்டு பதினொன்று கூடியவராகி அவர் எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டமோ தி எதிர்பாராத தன தனப்பிராப்தியோ, அதாவது பண வரவோ ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பது இதனுடைய அர்த்தமாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சுக்கிர பகவான். அவர் தனக்கு பதினொன்றிலும் ராசிக்கு ஏழிலும் சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பல விதமான நன்மைகளும் யோகங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. அவர் புதனுடன் சேர்ந்து ஒன்று கூடிய சனியினுடைய சம்பந்தத்தையும் வாங்குவதனால் பாக்கியஸ்தானம் வலுக்கிறது. இந்த கோச்சாரத்தில் தந்தையாலும் தந்தை அவர்களாலும் பலவிதமான நன்மைகளும் லட்சுமி கடாட்சமும் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு பிதிர்ராஜ சொத்துக்களோ வரலாம். மகான்களுடைய ஆசீர்வாதம் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு வரலாம். ஆன்மீக சம்பந்தமான சுற்றுலாவும் பலருக்கு ஏற்படலாம். புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியமும் பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மாத கடைசியில் அந்த ஒன்பது கூடியவர் எட்டிலே நீசமடைவார். ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டில் இருக்கின்ற காரணத்தினால் தந்தையினுடைய உடல் நலம் பாதிக்கலாம் அல்லது தந்தைக்கு வைத்திய செலவுகள் வரலாம். தந்தை ஒருவரிடத்தில் விரோதமும் வரலாம். மாதம் இருபத்தாறாம் தேதிக்கு பிறகு அதற்கேற்றாற்போல் பிதிர்காரகன் சூரியனுக்கும் பதினாறாம் தேதிக்கு பிறகு சனியினுடைய பார்வை கிடைப்பதனால் கிடைப்பதும் ஒரு காரணமாக அமையலாம். அப்படிப்பட்டவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை கட்டாயம் செய்து கொள்ளுங்கள். பெரிய சங்கடங்கள் வராது. காரணம், சுக்கிரனுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதே அதற்கு முழு முக்கியமான காரணமாகவும் அமையும். என்னுடைய ராசிக்கு பத்து கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் நாளிலே இருந்து குருவுடன் சேர்ந்து பத்தாம் வீட்டை பார்ப்பதனால் எவ்வளவுதான் சிக்கல்கள் சங்கடங்கள் ஜென்மச்சனியில் இருந்தாலும் தொழில்துறையில் எந்த விதமான சேதாரம் இல்லாமல் போட்டியும் பொறாமையும் ஒரு பக்கம் இருந்தாலும் தொழில் நல்லபடியாக இந்த மாதம் உங்களுக்கு சென்று கொண்டிருக்கும். தான் வீட்டை தானே பார்க்கின்ற காரணத்தினாலும் பத்தாம் வீட்டிற்கு அந்த குரு யோகத்தை கொடுக்கக்கூடியவர், ரெண்டு ஐந்து கூடியவர் என்ற காரணத்தினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதலான உழைப்பும் அதிகமான அலைச்சல்களும் கஷ்டங்களும் இருக்கும். இருந்தாலும் அதற்குண்டான லாபங்களும் வரும். பலருக்கு இடமாற்றங்களும் பதவி உயர்வுகளும் வருவதற்கும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகளும் உள்ளது. விரும்பிய இடங்களுக்கு செல்லாமல் உங்களுக்கு விரும்பாமல் இடம் இடங்களுக்கும் பலருக்கு பணியிட மாற்றங்களும் மேலதிகாரிகளுடைய தொந்தரவும் இருக்கலாம். எதையும் நீங்கள் சமாளித்து கொண்டிருந்தால் எல்லாவற்றுக்கும் வட்டியும் அசலுமாக எதிர்காலத்தில் முன்னே எதிர்காலத்தில் அதற்குண்டான லாபங்களும் அருமையான சூழ்நிலையும் கட்டாயம் உருவாகும். வருவதை தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் நாளிலே இருக்கின்றார். உடன் சேர்ந்த செவ்வாயினுடைய பார்வை பதினோராம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும் அந்த வீட்டிற்கு அவர் யோகாதிபதி என்ற காரணத்தினால் பதினோராம் வீடு வலிமையடைகின்றது. சகோதரக்காரன் செவ்வாயுடன் பதினோராம் வீட்டு அதிபதி சேர்ந்திருப்பதினால் மூத்த சகோதர வகையில் முழு அளவு லாபங்களும் ஒத்துழைப்பும் கிடைக்கலாம். மூத்த சகோதரர் சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகலாம். எடுக்கின்ற காரியங்கள் முழு அளவில் வெற்றியும் உண்டாகலாம். கணவன் மனைவி வகையில் ஒரு சில அதிர்ஷ்டங்களும் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏதோ ஒரு காரணத்திற்காக பிரிந்திருந்த தம்பதிகளோ வெளியூர்களில் வெளிநாடு இருக்கின்ற தம்பதிகளோ தம்பதிகளோ அல்லது கணவன் மனைவியோ சேரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான முறையிலே கட்டாயம் அமையும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சனி பகவானே ஆகின்றார். பன்னெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதனால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாக இருக்குமே தவிர வீண் விரய செலவுகளாக இருக்காது என்பது தெளிவு. அதனால் ஆகின்ற செலவுகள் கூடுமான அளவுக்கு நல்ல செலவுகளாகவே உங்களுக்கு அமையும். அது ஆன்மீக செலவுகளாகவும் உங்களுக்கு எதிர்கால நலனுக்காகவும் குழந்தை சம்பந்தப்பட்ட செலவுகளாகவும் இருக்கும் என்பதே குடும்ப நலத்திற்கு உண்டான செலவுகளாக இருக்கும் என்பதே உண்மையாகும். ஆக ஜென்மச்சனியாக இருந்தாலும் கிரகங்கள் சாதகமாக மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்ற சூழ்நிலையால் இந்த ஜென்மசனி காலத்திலும் கும்பராசிக்கு பலவிதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் தொழில் முன்னேற்றங்களும் கட்டாயம் உண்டாகும். அதிகமாக உழைக்கக்கூடிய நீங்கள் கூடுதலாகவும் பொறுமையுடன் காத்திருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி மாதமாகும், லாப மாதமாகவே அமையும். தெய்வ துணையோடு கடுமையான முயற்சியில் நீங்கள் கட்டாயம் வெற்றி பெறுவீர்கள். இப்பொழுது August மாதத்திற்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். ஜென்மசனி நடப்பதனால் ஆஞ்சநேயருடைய வழிபாடும் திருக்கொள்ளிக்காடு வழிபாடும் கும்பகோணம் அருகாமையில் உள்ள நவகிரக ஸ்தலங்கள் முடிந்தவர்கள் ஒன்பதும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வந்தால் எல்லா விதமான நன்மைகளும் மன அமைதியும் கட்டாயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.